பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இது பச்சை தமிழன்கிறது வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு ஈவேரா பெரியார் அவர்கள் வச்ச பேரு தான் பச்சை தமிழன் சொல்லி. அதனால அந்த பச்சை தமிழன்ங்கிற பேரை கேட்டவொடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் இதுல நான் சொல்ற செய்தியை பரப்புறதுலயே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக மதுரை தேனி மாவட்ட சென்னையில் உள்ள மதுரை தேனி மாவட்ட நாடார் உறவினுடைய பொதுச் செயலாளர் கருப்பையா அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன். சரி.
அண்ணாச்சி, எனக்கு ரொம்ப நாளா உங்களை வந்து நேர்காணலுக்கு கூப்பிடணும்னு ஆசை.
ம். சரிங்க.
இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, வந்திருக்கீங்க.
ம்.
இல்லை, அதாவது இப்போ சென்னையில வந்து ஜிம்கானா கிளப்பு, அதுல வந்து காமராஜர் சிலை இருக்கு.
ஆமா.
அந்த காமராஜர் சிலைக்கு வந்து அதாவது தினமும் ஒரு மாலை அணிவிச்சுட்டு வராங்க காலையில.
ஆ.
அது வந்து உங்களுடைய உறவின்முறை சங்கத்து மூலமா தான் அது மேல ஆரம்பிச்சு இது ரெகுலரா பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
அதுக்கப்புறம் தான் சில மாவட்டங்கள்ல சில ஊர்கள்ல பண்றாங்க.
ம். பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதுக்கப்புறம் தான் தினத்தந்தி சீப்பா ஆதித்தனார் சிலைக்கு கூட தினமும் மாலை போட்டுட்டு இருக்காங்க.
ஆ. மாலை போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போட்டாங்க.
ஆமா, இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு உங்க சங்கத்துக்கு?
அதாவது எங்க உறவுமுறை காமாட்சிபுரம் உறவுமுறையிலிருந்து போய் காமராஜ் சிலைக்கு மாலை போட போனோம் நாங்கள். அப்ப அதாவது அவர் இதுக்காக வேண்டிய ஒரு பொங்கல் திருவிழாவுக்காக அப்படி போகும்போது காமராஜ் சிலைக்கு அவங்க போய் மாலை போட்டு, அதுல தேரியப்பன் எங்க சங்கத்து உறுப்பினர் என்ன சொன்னார் ஒருத்தர், காமராஜ் சிலைக்கு தினம் மாலை போடலாமேன்னு சொன்னாரு. அவர் சொன்னதுதான். அப்புறமெல்லாம் அவர் ஏதோ கூட இருந்தாரு. அதை வந்து பொறுப்பா எடுத்து காமாட்சிபுரம் உறவுமுறை இருந்து எல்லாருமே சேர்ந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பாஸ்கரன் அதை ரொம்ப சிறப்பா என் கூட நானும் அவரும் பாஸ்கரன் சேர்ந்து ஒன்றா தான் இருப்போம், ஒன்றா பண்ணோம்.
ஆமா, ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருப்பீங்க.
அப்புறம் இப்போ நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கத்திலிருந்து அதுக்கு அவங்க தான் பணம் கொடுக்குறாங்க. பாஸ்கரன் கூட மாட போய் பார்த்துக்கிறாரு. பணம் கொடுக்குறது வந்து நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கத்திலிருந்து கொடுக்குறாங்க.
சரி சரி. அவங்க தான் ஃபண்டு பண்றாங்க. அதை பணத்தை வச்சு நீங்க ரெகுலரா கரெக்டா மாலை போட்டுட்டு இருக்காங்க.
ஃபண்டு பண்றாங்க. மாலை போடுறதுக்கு மட்டும் அவங்க கொடுக்குறாங்க. அதுல இருந்து
மாலை மட்டும் போடாம தினமும் அந்த சிலையை சுத்தம் செய்து தானே மாலை போடுறாங்க.
ஆமா.
அதுவே வந்து ஒரு பெரிய இல்லையா?
ஆமாங்க.
அந்த கிரெடிட் பூரா உங்க மதுரை தேனி மாவட்ட நாடார் உறவினருக்கு தான் கிடைக்கும் இல்லையா?
ஆமா. ஆமா. பத்மநாபன் வந்து அங்க தலைவரா இருக்கும்போது இதை வந்து நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி அவர் கொடுத்தாரு.
இப்போ பத்மநாபன் நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்க தலைவராக இருக்கும்போது இந்த பொறுப்பை அவங்க ஏத்துக்கிறாங்க, நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம்.
இருக்கும்போது ஏத்துக்கிட்டாங்க. அது தொடர்ந்து அப்படியே வருது.
சரி சரி
இப்ப வந்திருக்கவங்களும் அதை அப்படியே எடுத்துக்கிறாங்க, எடுத்து செய்யறாங்க.
சரி சரி சரி,
நல்லா சிறப்பா பண்றாங்க. ஒரு மாலைக்கு மற்ற இது நான் எப்பயும் போல அது நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே,
இதே மாதிரி எல்லா காமராஜர் சிலைக்கும் மாலை போட்டால் அது ஒரு ரொம்ப சிறப்பா இருக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
அது நம்ம மனசார, அதாவது காமராஜருக்கு மாலை போடுறது நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். அவ்வளவு உயர்வான ஒரு தலைவர். இன்னைக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒவ்வொரு இதுலயும் வந்து உலக லெவல்ல பேசுறதெல்லாம் வந்து 20 தலைவர்ல ஒருத்தர், உலக லெவல்ல 20 தலைவர் 50 தலைவர்ல ஒருத்தர் தான் காமராஜர் பேசுறாங்க. அந்த அளவுக்கு
அது ஒரு தேசிய தலைவர் தானே.
அவர் வந்து ஒரு பிரதமரா இல்லாம போனதுனால அந்த இதுல இருந்து காமராஜருடைய அந்த இந்திய வரலாற்றுல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இந்திரா காந்தி அம்மா வந்து அதுக்கு அந்த நேரத்துல வந்து அந்த பெட்டகம் தயாரிச்சா இது பண்ணாங்களே, அப்ப காமராஜர் பேரு சேர்த்தாங்களா இல்லையான்னு தெரியல, அது உறுதியா தெரியல.
ஆமா.
ஆனா அவர் ஒரு பிரதமரா இருந்தா கண்டிப்பா சேர்த்திருப்பாங்க. அவர் அந்த பதவியை வேணான்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மா வேணான்னு சொல்லும் போதே இல்லம்மா நீ தான் இருக்கணும்னு சொல்லி காமராஜர் வந்து அவங்களுக்கு அதை அந்த பிரதமராக இருக்கிறதுக்கு எல்லா உதவியும் செஞ்சு உள்ள ஒத்துழைப்பு கொடுத்து மொரார்ஜி தேசாயை கூட ஒரு எதிர்ப்பு ஆகிக்கிட்டாரு. இல்லை மொரார்ஜி தேசாய் அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து கூட இந்த அம்மாவுக்கு இது பண்ணும்போது அவர் கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டாரு. ரெண்டாவது கடைசியில் காமராஜ் மேல ரொம்ப பிரியமா இருந்தார் மொரார்ஜி தேசாய்.
சரி.
அவர் பிரதமராக வந்திருக்கும்போது காமராஜருக்கு இங்க இருக்க நினைவு ஆலயத்துல அந்த அவர் பிரதமராக வந்த உடனே அந்த ராட்டையை தூக்கி வச்சாங்க.
இப்ப கிண்டியில உள்ள நினைவிடத்துல மேல ராட்டை இருக்கு, அதை சொல்றீங்க.
ராட்டையை வச்சது இவர் ஜெயிச்சிட்டாருன்னு உடனே மடமண்ணு கவர்னர் மாளிகையிலிருந்து கொண்டு போய் வச்சுட்டாங்க. உடனே
மொரார்ஜி தேசாய் ஏற்பாட்டுல.
ஏற்பாடு இல்லை, அவர் ஜெயிச்சிட்டாருன்னு உடனே அவர் தான் காமராஜருடைய ரொம்ப பிரியமானவர்ல. அவர் ஜெயிச்சு ரிசல்ட் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா போய் அதை வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா
இல்ல இங்க உள்ள தமிழக காங்கிரஸ்காரங்க கொண்டு வச்சுட்டாங்கிறீங்களா?
இல்ல கவர்னர் மாளிகையில இருந்தே கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதை மாளிகையில தான் இருந்துச்சு, அது அப்படியே கொண்டு போய் வச்சுட்டாங்க.
ஓ, கவர்னர் மாளிகையிலேருந்து. ஓ ஓஹோ, அந்த ராட்டை வந்து முதல்ல கவர்னர் மாளிகையில இருந்துச்சு.
அதை வந்து கொண்டு போய் வச்சுட்டாங்க.
ஓ, மொரார்ஜி தேசாய் பிரதமர் ஆன உடனே அந்த ராட்டையை கொண்டு.
அவர் ஜெயிச்ச உடனே, அவர் ஜெயிச்சிட்டாருன்னு உடனே அதை ஆட்டோமேட்டிக்கா போய் வச்சுட்டாங்க.
ஓ ஓ, சரி சரி சரி. இல்ல, இந்திரா காந்தியை பத்தி சொன்னீங்க. இந்திரா காந்தி கடைசி காலத்துல காமராஜருக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கும் தெரியும்.
இந்திரா ஆமா,
அவங்க எவ்வளவு மன நோகடிச்சாங்க.
அதாவது அரசியல்னா ஒவ்வொருத்தரும் அப்படித்தான். எப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஸ்தானம் ஸ்டெடியா ஆகிக்கிட்ட பிறகு தூக்கி விட்ட ஏனியை உதைக்கிறது அரசியல்ல என்னைக்குமே இருக்கு. கேட்டீங்களா? காமராஜரால தான் பக்தவச்சலம் முதலமைச்சரா வந்தாரு. காமராஜர்ல தான் இவரு லால் பகதூர் சாஸ்திரி பிரதமரா வந்தாரு.
பிரதமர்.
ஆனா அவர் பிரதமரா வந்து காமராஜ் மேல தனி மரியாதை இருந்தாரு. இந்த அம்மாவும் மரியாதை தான் இருந்துச்சு.
சரி
அதுல அந்த சிண்டிகேட்டுங்கிறதுக்கு இவர் தலைவரா இருந்தார் காமராஜர். அந்த சிண்டிகேட் குழுவுக்கு ஒரு தலைவராக இருந்து இவரு வந்து இந்திரா காந்தியை நம்ம சொன்னபடி செய்யணும்னு அவர் நினைச்சாரு.
சரி
ஏன்னா அவர் வந்து அந்த சிண்டிகேட்டுங்கிற குழு வந்து அந்த காங்கிரஸ் கட்சியில முக்கியமானது அது.
சரி.
அதுக்கு இவர் தலைவராக இருந்ததுனால காமராஜர் இந்த அம்மாவை வந்து கொஞ்சம் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னாரு. இது அதை ஒத்துக்கிடாம தான் அதுலதான் இந்த பிரச்சனைகள் வந்து காமராஜர் அந்த அம்மா இது பண்ண அவர் சொன்னபடி நம்ம ஏன் கேட்கணும், நம்ம பிரதமர் அவர் இப்ப வந்து சாதாரண இதுதான், ஒரு எம்பி தான். அன்னைக்கு அவரு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார், ஒரு மதிப்பா இருந்தார். அந்த அம்மா அவருக்கு மதிப்பு கொடுத்து ஐயா நீங்களே இருங்க, நான் எனக்கு வேணான்னு சொன்னாங்க தான். ஆனா அவங்க பிரதமரா வந்தவொடனே அவரை தூக்கி போட்டாங்க, மதிக்கல.
போட்டார்.
இல்ல, காமராஜர் மேல நீங்க ரொம்ப பற்று, அவருடைய வரலாறுலாம் நிறைய படிச்சிருக்கீங்க. உங்களுக்கு காமராஜரோட சந்திச்ச அனுபவம், அவரோட பழகுன அனுபவம் ஏதாவது இருக்கா? சந்திச்சிருக்கீங்களா?
காமராஜர் வந்து எங்க ஊருக்கு வந்தாரு. எங்க ஊருக்கு காமாட்சிபுரம், தேனி வழியா காமாட்சிபுரம் வந்துகிட்டு இருக்காரு.
எந்த ஊருக்கு? தேனி.
நான் அந்த அந்த எங்க ஊர் பக்கத்துல இருக்க ஆலமரத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கிறேன். அவர் வர்றாருன்னு தெரியும். நாங்க அன்னைக்குள்ள இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்போ உங்களுக்கு வயசு என்ன இருக்கும்?
அப்ப வயசு வந்து ஒரு 15 16 இருக்கும், 15 தான் இருக்கும்.
சரி சரி.
அப்ப காமராஜர் வர்றாருன்னு தெரிஞ்சோடனே நான் காமராஜரை பத்தி ஒரு பாட்டு எழுதி வச்சிருந்தேன்.
நீங்க ஓ
உடனே காமராஜர் வர்றன்னு அந்த பாட்டை எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்காக நான் போனேன்.
அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு
ஆமா, உடனே போலீஸ் வேன் வேகமா முன்னாடி போச்சு. ரெண்டாவது காமராஜர் மெதுவாக தான் வந்துச்சு. ஐயா வணக்கம்ட்டு போயினேன். அப்படியே காரை நிறுத்தி அனுப்பிட்டாரு. காரை நிறுத்தினோடனே நான் அந்த இதை கொடுத்தேன், வாங்கிக்கிட்டு அதுக்குள்ளேயே ஊர்ல இருந்து, ஊர் பக்கத்துல தானே, ஊர்ல இருந்து காமராஜர் வாழுன்னு குரல் கொடுத்து ஆளுங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க போலீஸ் கீழே இறங்கி என்னடா அது நின்றுட்டாரு காமராஜர் என்ன நின்னுட்டாருன்னு, ஓ போங்க வண்டியில இறங்கியான்ட்டாரு.
கார் நின்ட்டாங்களேன்ட்டு
நான் போய் அப்படியே அந்த காமராஜர் அந்த இதை கொடுத்த உடனே, தம்பி வண்டியில உட்காருங்க, பக்கத்துல உட்காருங்க, போயிடலாம் ஊருக்கு போயிடலாம் நான்
அவரு கூட கார்ல ஏத்தி உட்கார்ந்து கூட்டு போறாரு உங்களை.
சொன்னார். நான் உட்காரல.
ஓ சொல்றாரு வாங்க.
உட்கார்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நான் தீவிர காங்கிரஸ்காரன், அவங்க தீவிர, எங்க குடும்பம் எங்க ஃபேமிலிலாம் தீவிர திமுக.
ஓ
அவன் கிண்டலா பேசுவாங்க, ஏ என்ன காமராஜர் போய் அப்படின்னு ஏதாவது சொல்லு, எதுக்கு அவன் மற்றவங்க, ஏன்னா ஊர்ல போய் இறங்கணும் இல்லையா, அவரு இப்படி வேற ஊருக்கு போறதுன்னா கூட போயிடலாம்.
கண்டிப்பா. அது கொடுப்பினையாச்சு என்னாச்சு?
ஆமா சரி, அவர் கிட்ட நின்று பேசி அவர் கையால பேசி கை குலுக்கிட்டு வந்தேன் இல்லையா.
அதை படிச்சு பார்த்தாங்களா?
படிச்சு பார்த்தாங்க.
சரி
அந்த சில அந்த பாட்டுல கூட சில வரிகள்லாம் வந்தது, நான் அதை சொல்ல விரும்பல.
சரி சரி
ஏன்னா அதை வந்து அந்த பாட்டு வந்து வெளியே நம்ம சொல்லும்போது இல்லை நான் பண்ணேன் நீ பண்ணேன்னு யாராவது சொல்லக்கூடாது. நான் ஃப்ரீயா வேணா சொல்லலாம், தவிர ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி இல்லை அதை சொல்ல முடியாது.
சரி சரி சொல்ல முடியும். சரிண்ணா சரி, பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதா?
சந்திக்கல, நான் பார்த்துருக்கேன். ஆனா நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
ம் ம். சரி.
அந்த காமராஜ் பிறந்த நாள்னா அந்த ஜூலை 15 பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் ஊர்வலம் போகும், பிரமாதமா இருக்கும், ஆசையா இருக்கும். ஒரு பக்கம் வந்து அதான் ரெண்டு மாவட்டம், வட சென்னை தென் சென்னை தானே, அது பேர் டக்குன்னு வரல.
ம் ம்.
ரெண்டு பேர் அதுக்கு தலைவர் தலைவர் நல்லா தீவிரமா வேலை செஞ்சாங்க.
சரி.
நல்லா சிறப்பா இருக்கும். ஊர்வலம் போனால் அவ்வளோ பிரமாதமா இருக்கும். நாங்கள் ஊர்வலத்துல போகும்போது காமராஜர் அங்கே மேலே உட்காந்து இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அந்த நேரத்துல ஒருத்தர் வந்து காமராஜர் அங்கிருந்து கும்பிட்டுக்கிட்டே வந்தாரு. காமராஜர் பக்கத்துல வரும்போது அப்படி திரும்பிட்டாரு. அவருக்கு ஐயோ காமராஜர் பார்க்கலன்னு ரொம்ப இது மனசு உடஞ்சி ஊர்வலத்துல தானே போனாரு.
மனசு உடைஞ்சிட்டாரு. சரி
அவ்வளவு தீவிரமா காமராஜர் மேல பற்று உள்ளவங்க இருக்கிறாங்க.
சரி.
ஆனா அந்த ஊர்வலத்துல எல்லாம் ஜாதி பேதம் இல்லாம காமராஜருடைய பிறந்த நாள் போகும்.
இன்னமும் இருக்காங்களே. சரி.
மணிவர்மால வடசென்னைக்கு தென் சென்னைக்கு மணிவர்மா, வடசென்னைக்கு அவர் பேர் வரல,
தலைவர் காங்கிரஸ்.
தலைவராக இருந்தவங்க நல்லா சிறப்பாக பண்ணாங்க, நல்லா இருந்தது. அந்த காலத்தில் நான்லாம் வந்து காமராஜ் இறந்த அன்னைக்கெல்லாம் வந்து 3 நாள் சாப்பிடவே இல்லை.
ஓ
அப்புறம் நான் இருந்த கடைக்கார ஓனர் வந்து ரொம்ப தூரம் சொல்லி என்னை சாப்பிட சொன்னாங்க. அந்த சின்ன வயசுல கடையில் இருந்த ஓனர் வந்து, இல்லையா, ஏன்னா நீ சாப்பிட்டேன்னா தான் உன் உடம்புக்கு நல்லது, நீ காமராஜை பற்றி பேசினா கூட உனக்கு சாப்பிட்டா தான் நல்லது, நீ எப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் சொன்னார்.
சரி
அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன்.
சரி சரி. சில நேரங்கள்ல வந்து காமராஜருடைய புகழ் வந்து மறக்கடிக்கப்படுது.
ம்
சில நேரங்கள்ல சிலரால அது மறக்கடிக்கப்படுது. எல்லாரும் மறக்கடிக்கல, ஒரு சிலர் வந்து
ம் அதாவது நம்ம வந்து உண்மையான சூரியனை பற்றி பேசுவோம். சூரியன் இருக்கு இல்லையா, சூரியனை மேகங்கள் மறைக்கும் போகும், என்னென்னமோ செய்யும்.
ஆமா
ஆனால் அந்த சூரியன் வந்து என்னைக்குமே யாராலையும் இது மறைக்கவே முடியாது.
மறைக்க முடியாது.
அது இயற்கை சூரியன்,
சரி,
அது இன்னும் பண்ண முடியாது. அது வந்து சூரியன்ல இருந்தா எல்லா கிரகங்களும் பிரிஞ்சது இதை சொல்றாங்க இல்லையா, நம்ம அந்த சாப்டருக்கு போல.
ஆமா,
ஆனா இருக்கிற மேகங்கள் மறைக்கும், சூரியன் தெரியாது, அப்புறம் வந்துடும். அது மாதிரி காமராஜர் எல்லாம் வந்து அவர் ரொம்ப உச்சியில இருக்கிறவர் காமராஜர்.
அவருடைய புகழை யாராலும் மறைக்க முடியாதுங்கிறீங்க.
அது யாராலையும் மறைக்க முடியாது, இது முடியாது. வேணா சும்மா மறைக்கிறது மாதிரி நினைக்கலாம். அது வேர்ல்டு இந்திய லிஸ்ட்ல இருக்கோ இல்லையோ, வேர்ல்டு லிஸ்ட்ல காமராஜுக்கு தனித்துவம் இருக்கு.
சரி.
எல்லாருமே வந்து காமராஜுங்கிறதுக்கு ஒரு ஃபுல் இது வச்சிருக்காங்க.
ஆனா அவ்வளவு இருந்தும் கடைசியில அவங்க சொந்த தொகுதியிலே அவரை தோக்கடிச்சிட்டாங்களே
அவர் தோக்கடிக்கல. அண்ணாச்சி கேளுங்க, தோக்கடிக்கல அவரை.
விருதுநகர்ல.
அதாவது காமராஜர் இல்ல ஸ்கூல்ல காமராஜரால காசு கொடுத்து வந்த ஸ்கூல்ல காலேஜில் படிச்ச பையன் அவன். அவன் வந்து காமராஜால தான் அந்த காலேஜ் ஸ்கூல்லாம் கட்டினது, அதுல படிச்ச பையன் அவன்.
ஆமா,
அப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்த உடனே அப்ப வந்து இவர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் ரொம்ப கரெக்டான ஆள். பக்தவச்சலம் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்தார். அதாவது ஓட்டு வேணும், இந்த ஓட்டல் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கல அவர். அவர் அதை பத்தி நினைக்கல. ஓட்டு வேணும், ஜனம் இது பண்ண சட்டப்படி ஒரு ஒரு இவர் என்ன நடவடிக்கை எடுப்பாரோ, ஒரு சீஃப் மினிஸ்டர் எடுக்கிறது மாதிரி எடுக்கல அவர். இது பண்ணல. சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுங்க சொல்லிட்டாரு. ஆனால் சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
சரி.
வேற அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்போது பின்ன பஸ்ஸை கொடுத்தா அதுக்கு என்ன முடிஞ்ச அளவு கீழே சுடுவாங்க, அப்படி சுடுவாங்க, அப்புறம் மேலே சுடுவாங்க. அப்புறம் வேற வழி இல்லை, 2-3 பஸ்ஸை கொளுத்தும் போது அப்படிதான், அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இதுவாச்சு. மாணவர்களை தூண்டி விட்டாவே என்ன பண்ணுவாங்க, மாணவர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சிந்தனைகள் கிடையாது, யோசிக்க மாட்டாங்க. அதனால அதுன்னு தெரியாது. இப்ப கூட ஏதாவது ஒண்ணு ஏதாச்சும் சொன்னா மாணவர்களை வந்து நம்ம எந்த காரணத்துக்கும் இதுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. அரசியலுக்கோ வேற எந்த இதுக்கோ மாணவர்கள் வந்து எல்லாம் படிச்சுட்டு நல்லதனமா வந்து மாணவர்களுக்கு ஒற்றுமையோட இருக்கணும். மாணவர்கள் வந்து அந்த ஒற்றுமையா அவங்க இருந்தா தான் நாட்டுக்கு நல்லது.
ஆனா இப்ப இருக்கிற கட்சியில வந்து ஒரு அமைப்பே வச்சிருக்காங்களே, மாணவர் அணின்னு வச்சிருக்காங்க, தொண்டர் அணின்னு வச்சிருக்காங்க. அது எப்படி ஏத்துக்கிறது? அரசியலுக்கு மாணவர்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க.
நான் தானே அதான் நானே இந்த இது மாதிரி இதுக்கு பேசுறதுக்கே தயாரா இல்லை. இது வந்து அவங்கவுங்க எப்படியாவது வச்சுட்டு போட்டுங்கிறத பத்தி நான் பேசுறதுக்கு இல்லை.
சரி சரி,
ஏன்னா அது வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு அரசியலுக்கு போல.
போகல.
மாணவர்கள் நல்லா இருக்கணும்னா மாணவர்கள் வந்து
இல்ல அப்போ அந்த விருதுநகர்ல வந்து தோல்விக்கு காரணம் அந்த மாணவர்கள் தாங்கிறீங்களா?
மாணவர்கள் வந்து ஒவ்வொரு வீடா போய் காலில் விழுந்து அவங்க அப்பா அம்மாட்ட,
ம்.
காலில் விழுந்து அம்மா ஒதுக்கி போடுங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் போய் மாணவர்கள் போடுங்கன்னு கூட்டம் கூட்டமா போய் எல்லாருமே ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் காலில் கையில விழுந்து ஓட்டு போட்டாங்க.
அந்த பையனுக்கு போடுங்க, காமராஜுக்கு போடாதீங்கிறாங்க.
ஆனா அதே காமராஜரை தோக்கடிச்சால இவரு தோக்கடிச்சார் பாருங்க. யாரு? நம்ம சிவகாசி பக்கத்துல என்ன தொகுதி?
விருதுநகரா?
சிறுவில்லித்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்,
சிறுவில்லித்தூர் தொகுதியில நின்று அவரு
தங்கக்கனி, தாமரைக்கனி
தாமரைக்கனி காமராஜரை தோக்கடிச்சது ஜெயிச்சாரு, அவரையும் தோக்கடிச்சார்.
சுயேட்சா நின்று ஜெயிச்சாரு. யார?
காமராஜரை தோக்கடிச்சவர் அவர் தோக்கடிச்சார்
ஓ ஆமா, அந்த பையனை எதிர்த்து நின்னவங்கள.
அந்த பையனை. அதனால அந்த பையனுக்கு திமுகவில் அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல. சும்மா இது பண்ண அவன் ஒரு அவ்வளவு தூரத்துக்கு பிரமாதமான முக்கியத்துவம்லாம் கொடுத்துடல திமுகவில்.
கொடுக்கல. ம். சரி.
காமராஜர் தோத்தவனுக்கு வந்து இவர் அண்ணாவே வருத்தப்பட்டாரு, காமராஜரை தோக்கக்கூடாது, காமராஜர் தோத்தது வந்து.
இல்ல பெரியாரே சொல்லியிருக்காரு, அவர் இன்னொரு 10 ஆண்டு அவரை முதல்வரா இருக்க விடுங்க, ஆள விடுங்க, நாடு எங்கேயோ போயிரும், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்துருவாருன்னு பெரியாரே அவரை வாழ்த்து பேசியிருக்காருல்ல.
ஆமா ஆமா, பெரியார் அங்கேதான் சொல்லியிருக்காரு, காமராஜருடைய பள்ளியில் படித்தவன் அப்படின்னு தான் அந்த நோட்டீஸே இருந்தது அண்ணாச்சி.
சரி
அந்த இதுல ஏதோ போன்லயே வந்திருந்தது, காமராஜருடைய பள்ளியில் படித்தவன் ஜெயிச்சுட்டான் தானே.
சரி,
காமராஜரை தோக்கடிச்சானா அவருடைய பள்ளியில படிச்சவன் தான் அவரை தோக்கடிச்சானா அது அவனுக்கு பெருமை கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா நாகர்கோயில்ல அவரை வந்து ஜெயிக்க வச்சுட்டாங்க.
நாகர்கோயில்ல ஜெயிக்க.
கன்னியாகுமரி கன்னியாகுமரி தொகுதியில அவரு இங்க விருதுநகர்ல சொந்த தொகுதியில தோல்ந்தவொடனே அடுத்தது நாடாளுமன்றத்துல அவர் அங்க நின்று ஜெயிச்சு வந்துட்டார்ல.
ஆமா. ம் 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 ம்.
இங்க மக்கள் அவருக்கு ஓட்டு போடலனாலும் அங்க உள்ள கன்னியாகுமரி மாவட்ட மக்கள்.
அங்க வந்து அவரு காமராஜருக்கு ஃபுல் செல்வாக்கோட காமராஜர் இது பண்ணும்போது அங்க என்ன பண்ணாங்க, ஒரு சிலர் வந்து கிறிஸ்டின் இந்து கிறிஸ்டினை பிரிச்சாங்க. பிரிச்சு அந்த ஓட்டை வந்து பிரிக்கணும்னு சூசமாலாம் பண்ணாங்க. ஆனா எல்லா நாடாருமே ஒரே இதுவா காமராஜர் தானே. அவர் எதிர்த்து நின்னவரு கிறிஸ்டின் நாடார் தானே. அப்ப ஏயா கிறிஸ்டின் நாடார் நீங்க நிறைய இருக்கிறீங்க, கிறிஸ்டின் நாடாருக்கு போடுங்க, ஏன் காமராஜருக்கு போடுறீங்கன்னு சொல்லும்போது யாரும் அதை இல்லை, காமராஜருக்கே போட்டு காமராஜரே தான் வந்தாரு, ஜெயிச்சாரு.
சரி சரி
அதுக்கு அடுத்தும் அந்த தொகுதியில் அவர் மட்டும் தான் ஜெயிச்சாரு.
சரி
அவங்க கட்சியிலேயே ஜெயிச்சது காமராஜர் ஒருத்தர் மட்டும் தான் எம்பியா வந்தார்.
சரி சரி.
இப்ப வரக்கூடிய தலைமுறைகள், இளம் தலைமுறைகள், அவங்களுக்கு நீங்க காமராஜரை பத்தி சொல்ல வேண்டிய
இளம் தலைமுறையில இளம் தலைமுறையில ஒரு காமராஜர் உருவாவார். இந்த கண்டிப்பா இளம் தலைமுறையில ஒரு காமராஜர் உறுதியா உருவாவாரு.
உருவாவார்.
இந்த சூழ்நிலைகள்லாம் இந்த நாட்டுல நடக்கிற ஒரு இதெல்லாம் சூழ்நிலைகள் சரியில்லாத எல்லா சூழ்நிலையும் சரி பண்ணுவார். கண்டிப்பா இன்னொரு காமராஜர் வருவாரு.
காமராஜர் மாதிரி யாரும் இனி பிறக்க போவதில்லை அப்படின்னு சொல்றாங்களே.
கண்டிப்பா. அதாவது பிறக்க சொல்றாங்க தான், அப்படித்தான் சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அவருக்கு ஈக்குவல் நிற்க வரைக்கும் யாரும் இல்லை.
ம்.
காமராஜர் ஒரு இன்னொரு காமராஜர் கண்டிப்பா பிறக்கிறார்
ஓ
இந்தியாவுல. இந்தியா ஃபுல்லா அவருக்கு ஈக்குவலா, இந்த காமராஜருக்கு ஈக்குவலா அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலிருந்து எல்லாத்தையும் கொண்டு வருவார்.
சரி.
கண்டிப்பா பிறப்பாரு. அது நம்ம நாடார் சமுதாயத்திலே கூட பிறக்கலாம்.
ஓ,
ஏன்னா அவர் நாடார் சமுதாயத்துல பிறந்ததுனால இவர் கூட நாடார் சமயத்துல பிறக்கலாம், இல்லை எந்த சமுதாயத்துல நான் பிறக்கலாம்.
பிறக்கலாம். இருந்தாலும் அவரை மாதிரி ஒரு தலைவர் வேணும்.
கண்டிப்பா வருவாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
சரி சரி ரைட்.
ஏன்னா அவருடைய இது அதான், அவருடைய காமராஜருடைய இது என்னன்னு சொன்னால் நாடு நல்லா இருக்கணுங்கிறது.
சரி,
அவருக்கு பிறகு நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னா இன்னொரு காமராஜர் தான் பிறக்கணும்.
பிறந்தா அப்பதான் இந்த பள்ளத்தை சரி பண்ண முடியும்.
வேற யாராலையும் அதை சரி கட்டி சரி பண்ண முடியும். அதுக்கு ஈக்குவலான ஒரு இதுக்கு அதுக்கு ஈக்குவலான இது போட்டா தானே அது நிற்கும்.
சரி சரி, கண்டிப்பா.
அதனால அந்த காமராஜருக்கு ஈக்குவல் இன்னைக்கு வரைக்கும் யாருமே கிடையாது. வேர்ல்டுலயே அவங்க சொல்லும் போதே என்ன சொல்றாங்க, வேர்ல்டு அவருக்கு 50 தலைவர்கள்ல 50 பேர்ல அவர் முதல் இடத்துல இருக்காருன்றாங்க.
சரி
இதெல்லாம் நம்ம பேப்பர்ல படிக்கிறது தான்.
சரி.
பின்ன நமக்கு சந்தோஷமா இருக்குது. காமராஜர் நாடாருன்றதுக்காக எல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓ
கேட்டீங்களா? காமராஜர் ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் அவருடைய நாடார்ல பிறந்ததுக்காக. நாடார் பிறந்ததுக்காக நான் சில சமயங்கள வருத்தம் கூட படுவேன். ஏன் தெரியுமா?
ஓ,
நாடார் சமயத்துல பிறக்க போய் தான் அவருக்கு இந்த இதெல்லாம் இல்லை, எது இல்லை, மற்றவங்க இது இல்லை. நாடார் சமுதாயத்துல பிறந்தது அவரு. இப்ப நீங்க விருதுநகர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா,
எது இல்லைங்கிறீங்க? எது இல்லைங்கிறீங்க?
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப ஒரு ஐயருக்கு என்னென்னமோ இது பண்றான், ஐயரா இருக்க ஒரு பெரிய போஸ்டிங் வந்து என்னென்னமோ மதிப்பு கொடுக்குறான், செய்யறான், மறைக்க மாட்டேங்கிறான். காமராஜர் நாடார் சமுதாயத்துல பிறந்தாலும் தானே அவருடைய இதை புகழை மறைக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு காரணம்.
ம். ஓ, அதை சொல்றீங்க.
அப்ப அவரு காமராஜர் நாடாரா பிறக்காம இருந்தா அவருடைய புகழ் இன்னும் அதிகமா இருக்கும் போல இருக்கு. நாடார் சமுதாயத்தினுடைய இதுல பிறந்ததுனால நாடார் சமுதாயத்துக்கு பெருமையா இருக்கலாம். நாடாருக்காக வேண்டி அது எதுவும் செய்யவும் இல்லை, செய்யவும் நினைக்கவும் இல்லை.
செய்யல.
ஆனா ஒரு சிலர் காமராஜர் பேரை சொல்லினா அதுக்காக வேண்டி ஏமாத்தி இல்லை, ஒரு சூழ்நிலைகள் சந்தர்ப்பத்துல காமராஜர் பேரை சொல்லி சமாளிச்சிருப்பாங்க, வேற சம்பாரிச்சிருக்க மாட்டாங்க, சமாளிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான்.
சரி சரி சரி.
அவர் பிரதம முதலமைச்சராக இருந்ததுனால.
Okay okay.
சரி அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
உங்களுடைய எண்ணப்படி மீண்டும் காமராஜர் பிறப்பார்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா அண்ணாச்சி.
நிச்சயமா காமராஜர் வரணும், வந்து இந்த தமிழகத்துக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி தர வேண்டும் என்று எல்லாருடைய ஆசையும் அதுவாக தான் இருக்கும்.
ஆமா.
நன்றி அண்ணாச்சி.
அது தவிர காமராஜர் மாதிரி வந்தா தவிர வேற யாராலையும் இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை, நாட்டினுடைய சூழ்நிலையை சரி பண்ணவே முடியாது.
சரி அண்ணாச்சி.
காமராஜர் மாதிரி இப்ப வந்து வருவாங்க, உறுதியா அது சரி பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்கு எனக்கு.
சரி அண்ணாச்சி, உங்க நம்பிக்கை வீண் போகாதுன்னு நினைக்கிறேன்.
என்னுடைய காலத்துல இருக்காட்டி கூட அதுக்கு அப்புறமாவது கண்டிப்பா வருவாங்க, செய்வாங்க.
சரி அண்ணாச்சி, சந்தோஷம் சந்தோஷம், நன்றி.
நன்றி அண்ணாச்சி, ரொம்ப.